அன்பு உள்ளங்களுக்கு வணக்கங்கள். rishabam ராசி rishabam லக்னக்காரர்களுக்கு 2025 ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி நிகழக்கூடிய சாயாகிரகங்களாக சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் பெயர்ச்சி காரணமாக எப்பேற்பட்ட மாறுதல்கள் சாதகபாதகங்கள் ஏற்படுகின்றது என்பதை பார்ப்போம். இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் ராகு மீனம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கும் கேது கன்னிராசியிலிருந்து சிம்மம் ராசிக்கும் மாறுகிறார்கள். rishabam ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ராகு குருவின் ஆட்சி வீடான மீனம் ராசியிலிருந்து, அதாவது உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்திலிருந்து சனியின் ஆட்சி வீடான கும்பம் ராசிக்குள், அதாவது உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்திற்குள் நுழைவது சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். ஏனெனில் பத்தில் ஒரு பாவி இருப்பது நல்ல பலன்களை அள்ளிக் கொடுக்கும் என்பது ஜோதிட சாஸ்திர விதி. இந்த வகையில் ராகு 10ஆம் இடத்தில் இருக்கும்போது பிரம்மாண்டமான அபரிவிதமான நன்மைகளை அள்ளிக் கொடுப்பார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் வேலைஸ்தானத்தை ராகு பலப்படுத்துவதால் உங்களுடைய சிறிதளவான முயற்சிக்கு கூட மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அங்கீகாரம் கிடைக்கும். தொடர்ச்சியான விடாமுயற்சிகளையும் கடின உழைப்புகளையும் மேற்கொள்ளக்கூடிய rishabam ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த தருணங்களில் நிரந்தரமான வேலைவாய்ப்பு, நிரந்தரமான தொழில் சார்ந்த நல்ல சிறப்பு வாய்ந்த யோகங்கள், சந்தர்ப்பங்கள் என அனைத்தும் மிகச்சிறப்பாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் rishabam ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள், சிரமங்கள், காரியதாமதங்கள், தடைகள் உடைத்தெறியப்படும். ஏனெனில் சாயாகிரகங்களாக சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்கள் இந்த காலகட்டத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சியோகங்களையும் உருவாக்கி கொடுக்கின்றன. இந்த காலகட்டத்தில் rishabam ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் ராகுவின் பார்வை பதிவதால் உங்களுடைய குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகள் எந்தவிதமான தாமதங்களும் தடைகளும் சிக்கல்களும் சிரமங்களும் இல்லாமல் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. ஞானகாரகரான கேது உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானமென்று சொல்லக்கூடிய ராசிக்கு 4ஆம் இடத்தில் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பதால் ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு அலைச்சல்களும் மன உளைச்சல்களும் ஏற்படலாம். ஒரு சில நேரங்களில் சங்கடங்கள் தட்டுப்பாடுகள் வருவதற்கான சந்தர்ப்பங்களும் உள்ளது. ஆனால் இதுபோன்ற சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் அவற்றை நீக்கி முழுவதுமாக முன்னேற்றங்களையும் வளர்ச்சியோகங்களையும் இனிதாக நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் rishabam ராசிக்காரர்களான உங்களுக்கு அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த நேரத்தில் எந்த விதமான காரிய தாமதங்களும் தடைகளும் சிரமங்களும் சங்கடங்களும் இல்லாமல் உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த மாதிரியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் rishabam ராசிக்காரர்களான நீங்கள் சிறப்பாக நன்கு திட்டமிட்டு சரியாக பயன்படுத்திக் கொண்டால் மிகப்பெரிய அளவிலான சங்கடங்கள், சிக்கல்கள், சிரமங்கள், தடைகள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் அடித்து நொறுக்கப்பட்டு சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றயோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் இனிதாக நிறைய உங்களை தேடி வரும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானம், தொழில்ஸ்தானம், கர்மஸ்தானத்தையும் 4ஆம் இடமான சுகஸ்தானத்தையும் பலப்படுத்தக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் எதிர்பாராத பல்வேறு விதங்களான விஷயங்கள் மிகச்சிறப்பாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து உள்ளது.
வெகுகாலங்களாக தடைகளும் தாமதங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் நிறைந்தது என்று நினைத்துக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான காரியங்களில் சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்ற யோகங்களையும் இந்த நேரத்தில் அபரிவிதமாக சந்திப்பதற்கான முதல்தர அருமையான அற்புதமான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. வெகுகாலங்களாக தீவிரமான முயற்சிகளை மேற்கொண்டும் முடிக்க முடியாமல் இழுபறியாக இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான காரியங்களை இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் எந்தவிதமான துளி அளவு தாமதங்களும் தடைகளும் சிரமங்களும் சங்கடங்களும் இல்லாமல் செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் யோகங்களும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வருகிறது. rishabam ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பிரம்மாண்டகாரகரான வெளிநாட்டுக்காரரான ராகு உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்திற்குள் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய வெளிநாட்டு வேலை முயற்சியில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வெற்றிகள் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே கிடைப்பதற்கான யோகங்களை ராகு ஏற்படுத்தி கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் வளம் சிறப்படையக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான புதிய தொழில்கள் வியாபாரங்கள் துவங்குதல், வாடகை கட்டிடத்தில் நடத்தி கொண்டிருந்த வியாபாரம் மற்றும் தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றுவது என பல்வேறு விதங்களான காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக வெற்றிகரமாக கைகூடி வருவதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகங்களை ராகுகேதுக்கள் உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கின்றன. புதிய தொழில் மற்றும் வியாபாரம் துவங்கும் முயற்சியில் அதிக அளவிலான ஆர்வங்கள் அதிகரிப்பதோடு மட்டுமில்லாமல் அவற்றில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளில் சிறப்பு வாய்ந்த நல்லபல வெற்றிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் அவற்றில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த அருமையான அதிர்ஷ்டயோகங்கள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பல்வேறு விதங்களான பணிகளை எந்தவிதமான தாமதங்களும் ஏற்படாமல் காலம் தாழ்த்தாமல் அதிவிரைவாக துல்லியமாக துரிதமாக கனக்கச்சிதமாக செம்மையாக விரைவாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் சந்தர்ப்பங்களும் இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களை தேடி வருகிறது. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சங்கடங்கள் சிரமங்களை விளக்கி நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சி வாய்ப்புகளையும் முன்னேற்ற யோகங்களையும் நிச்சயமாகவே உருவாக்கிக் கொள்வதற்கான அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்கள் உங்களை தேடி வருகிறது. இதுவரையில் நீங்கள் மிகப்பெரிய அளவில் கடினமாக பாதித்துக் கொண்டிருந்த உங்களுடைய உடல் உபாதைகள், தீராத நோய்கள் போன்ற உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்குள் நுழைந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய கேதுவின் அமைப்பு காரணமாக இனிதாக கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் நிறைந்துள்ளது. ஏனெனில் கேதுவின் அமைப்பால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எதிர்மறையான சிந்தனைகள், எதிர்காலத்தை பற்றிய அச்சங்கள், கற்பனையான பயம், உடல்நல ஆரோக்கியத்தை பற்றியான மனகவலைகள், பாதிப்புகள் என எல்லாவிதமான பிரச்சனைகளையும் நிச்சயமாகவே நீக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் சந்தர்ப்பங்களும் இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் சங்கடங்களும் இல்லாமல் உங்களை வந்து சேரும்.
இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் என்ற சூழ்நிலைகள் சற்று குறையும். இனி உங்களுக்கு நடக்கப் போகும் நல்லவைகள் என்று கருதக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்கள் rishabam ராசிக்காரர்களான உங்களுக்கு கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் தோஷமற்ற கிரகமாக முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்குள் அமர்ந்திருப்பது சிறப்பு. அதுமட்டுமில்லாமல் சனி உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்திற்குள் சனி பலமாக சஞ்சரிக்க இருக்கிறார். எனவே நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் எல்லா ராசிகளையும் காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் பெறக்கூடிய முதல் தர ராசியாக rishabam ராசிக்காரர்களான நீங்கள் திகழ்கிறீர்கள். ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகள் எந்தவிதமான இடர்பாடுகளும் சங்கடங்களும் இல்லாமல் கைகூடி வரும். உங்களுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் வியாபாரம் தொழில் சார்ந்த வாய்ப்புகளும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் சாதகமாக அமைகிறது. இதுவரையில் உங்களுடைய மனதை வாட்டிக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சங்கடங்கள் சிரமங்களில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் rishabam ராசிக்காரர்களான நீங்கள் முன்னேற்ற பாதையில் பயணிக்கக்கூடிய விதத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு இருப்பதை விட முன்னேற்றங்களுக்கான வளர்ச்சிகளுக்கான நன்மைகளுக்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் யோகங்களும் எளிதாக இனிதாக கைகூடி வரும். மாணவ மாணவியர்களின் கல்வியில் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் முன்னேற்றங்கள் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் rishabam ராசிக்காரர்களான உங்களுக்கு குடும்பச் சுமைகள் குறையும். தன்னம்பிக்கையுடன் பல்வேறு விதங்களான பணிகளை செம்மையாக கணக்கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய அருமையான ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து உண்டு. சர்பத்தின் தலைப்பகுதியை கொண்ட ராகுவும் பாம்பின் உடல் பகுதியை கொண்ட கேதுவும் பெயர்ச்சியாக கூடிய இந்த நேரத்தில் rishabam ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வாய்ப்புகளும் யோகங்களும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்திலிருந்து 2027ஆம் ஆண்டு துவங்கும் வரையில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களும் வளர்ச்சிகளும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது என்பதை சாயாகிரகங்களாக சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் சஞ்சார அமைப்பில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கின்றன. rishabam ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திலிருந்து ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானம் வேலை தொழில் ஸ்தானத்திற்குள் ராகு நுழைந்து பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். கேது உங்களுடைய ராசிக்கு பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருந்து 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்குள் நுழைகிறார். சாயாகிரகங்கள் சர்ப்பகிரகங்கள் பாம்புகிரகங்கள் என்று கருதக்கூடிய ராகுகேதுக்களை பொறுத்தமட்டில் கோச்சாரத்தில் rishabam ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானம் 12ஆம் இடமான விரயஸ்தானம் சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசி போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும் போது அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த நன்மைகளை ஏற்படுத்திக் கொடுக்காது.
மற்ற இடங்களில் பயணிக்கும்போது நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சியோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கும். இந்த வகையில் பார்க்கின்றபோது மற்ற இடங்களான ஒரு இடமாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்திற்குள் தற்போது ராகுவும் ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய கேது போன்ற இந்த ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக சிறப்பு வாய்ந்த நல்லபல பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை அதுவாகவே நடக்கவிருக்கின்ற நல்ல நிகழ்வுகளை இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகங்கள் rishabam ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. rishabam ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சுக்கிரனுக்கு நட்புகிரகமாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்கள் இந்த ராகுகேதுக்களின் சஞ்சார அமைப்பில் உருவாகக்கூடிய இப்படிப்பட்ட மாறுதல் என்பது அடுத்து வரக்கூடிய 18 மாதங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் வளர்ச்சியோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நன்மைகளையும் மகிழ்ச்சிகளுக்கான சந்தோஷத்திற்கான இனிமைகளுக்குமான நல்லபல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறது. உங்களுடைய ராசிநாதனாக இருக்கின்ற சுக்கிரனுக்கு நட்புகிரகமாக இருக்கின்ற சனியின் ஆட்சி வீட்டிற்குள் நுழையக்கூடிய ராகுவின் அமைப்பு ஆட்சிபலம் பெற்று பயணிக்கக்கூடியதற்கு சமமான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களையும் சந்தர்ப்பங்களையும் அள்ளிக் கொடுக்கிறது. சாயாகிரகங்கள் சர்ப்பகிரகங்கள் என்று கருதக்கூடிய இந்த ராகுகேதுக்களுக்கு ஆட்சி வீடு என்று எதுவும் இல்லை. எனவே ராகுகேதுக்களின் நட்புகிரகமாக இருக்கின்ற சனி மற்றும் சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் பயணித்துக் கொண்டிருக்கும்போது அற்புதமான அருமையான பிரம்மாண்டமான சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுப்பார்கள். இன்னும் சொல்லப்போனால் சனியின் ஆட்சி வீடான கும்பம் ராசியான உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்தில் ராகு சஞ்சரித்துக் கொண்டிருப்பதன் காரணமாக அமோகமான அபாரமான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டம் rishabam ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்துள்ளது. இந்த காலகட்டத்தை நீங்கள் மேலும் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் ஒருமுறையாவது திருநாகேஸ்வரம் சென்று ராகுகேதுக்களை தரிசனம் செய்யுங்கள்.